ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றும் லைக் பண்ணி விடுங்க. இன்றைக்கி என்ன குட்டி ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி ஒரு ஒரு துணிக்கடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு துணிக்கடை இருக்குது இந்த கதையில். அப்போ அந்த துணிக்கடையில் ஒரு ஒரு ஸ்டாஃப் வேலை செய்கிறார். அதாவது சாரி ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக்கும் ஒரு பெல் பட்டனும் டச் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஸ்டோரியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபலமான ஜவுளி கடையில் ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் வேலை செய்கிறாங்க. அதில் ஒருத்தவன் வந்து வேலையில் ஒரு ஈடுபாடே இல்லாமல் ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கான், சரியாக வேலையே செய்யலை. இதை வந்து அந்த ஷாப்போடைய சூப்பர்வைசர் என்ன பண்ணுறாரு, இவனை வாட்ச் பண்ணுறாரு. இவன் வர்றதும் அப்படியே ஒரு மாதிரி டல்லாக வேலை செய்கிறதும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் இது வந்து இந்த வேலைக்கு ஆள் எடுக்கும்போது அந்த அங்கே வந்து ஒரு ட்ரைனிங் டீம் ஒன்று இருக்கும். அந்த ட்ரைனிங் டீம் என்ன பண்ணுறாங்க, இவனுக்கு வேலையெல்லாம் நல்லாவே சொல்லி கொடுத்து நல்லாவே ட்ரெயினப் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. பட் ஆனால் இந்த சூப்பர்வைசர் வந்து இவனை பார்க்கும்போது இவன் வேலையே செய்கிறதில்ல. ஏன்னா இவனுக்கு வந்து வேலை செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவனுக்கு வந்து இங்கேருந்து எப்போ போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்கான். அப்போ என்ன பண்ணுறாங்க, திடீர்னு ஒரு நாள் இந்த பையன் வந்து ராஜினாமா லெட்டர் கொடுக்குறான். ராஜினாமா லெட்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அங்கே நடக்குது. என்னன்னு பார்த்தா, இந்த சூப்பர்வைசர் என்ன பண்ணுறாரு, இவனை கூப்பிட்டு அறிவுரையெல்லாம் சொல்கிறாரு. டேய், இன்னும் உனக்கு வயசு இருக்குது, நீ வேலையை ஒழுங்காக செய்ய மாட்ற, கொஞ்சம் பார்த்துக்கோ, இப்படி நடந்துக்கோ, இப்படி பண்ணு, இவ்வளோ கஸ்டமர் வருவாங்க, இப்படி பேசு, இந்த மாதிரி இரு அப்படின்னு சொல்லி நல்லா இவனுக்கும் இந்த சூ சூப்பர்வைசரும் நல்லா ட்ரெயினப் பண்ணி நல்லா சொல்லித்தராரு. பட் ஆனாலும் இவனுக்கு வந்து அந்த வேலையில் ஈடுபாடு இல்லாதனால ஒரு மாதிரி அசால்ட்டாகவே வரான் போகிறான். இதை வந்து என்ன பண்ணுறாங்க, திடீர்னு இவன் போக்கு சரியில்லைன்னு இவன் வந்து இவனே இந்த பையனே என்ன பண்ணுறான், வந்து ராஜினாமா லெட்டர் கொடுக்குறான். உடனே ஒரு சூப்பர்வைசர் வந்து இதை அக்செப்ட் பண்ணி சைன் பண்ணி ஓனர்கிட்ட கொடுத்துட்றாரு. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரைனிங் டீம் என்ன பண்ணுறாங்க, சூப்பர்வைசர் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் நல்லா தானே ட்ரெயினப் பண்ணோம், நல்லா தானே வேலை செய்வாங்க, ஏன் தூக்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த சூப்பர்வைசர் பதில் சொல்கிறாரு, இப்போது நம்ம கடைக்குள்ளே ஒரு கடிகாரம் ஓடாமல் இருந்தது. அதை நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அதை வந்து புதுசாக ஒரு கடிகாரத்தை அங்கே மாட்டினேன். அது வந்து நம்ம இன்னமும் ஆன் பண்ணலை, அது வந்து ஓடாமல் ஒரே இடத்த முழு நின்றுக்கிட்டு இருக்கு, ஓடலை. ஆக்சுவலாக அந்த கடிகாரம் இப்போ புதுசாக மாட்டின கடிகாரமே ஓடலை. இதை வந்து இவன் வேலை செய்கிறவன் வந்து அதை பார்க்குறான், பார்த்துட்டு அதை பற்றி கண்டுக்கவே இல்லை இந்த பையன், அந்த ராஜினாமா பண்ண பையன். அதேமாதிரி கடைக்கு வர்றவங்களும் ஒரு சில பேர் பார்க்குறாங்க, ரெகுலராக அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க, அந்த கடையை பார்க்குறாங்க, இது ஓடாத கடிகாரமாச்சு அப்படி, ஓ இது ஓடலையோ அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மறுபடியும் அவங்க ஒரு ரெண்டு மூணு நாள் ரொட்டேஷனாக ஒரு நாலு நாளாக வரும்போது இதுதான் ஓடாத கடிகாரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம கூட வேலை செய்கிற இடத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், ஒரு சில விஷயம் இருக்குதுன்னா அதை சரி செஞ்சுக்க தான் பார்ப்போம். அவனுக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணி நல்ல வேலையும் கற்றுக் கொடுத்து பண்ணும்போதே அவன் என்ன பண்ணுறான், அந்த ஈடுபாடே இல்லை அவனுக்கு. அந்த கடிகாரத்தில் நின்று போச்சே அதை போ ஓட வைக்கணுன்ற ஒரு எண்ணம் கூட இல்லை. அதை வந்து சூப்பர்வைசர்கிட்ட இவன் சொல்லலை. அதான் இவன் வந்து அரை மனசோட வேலை செய்கிறான்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து ட்ரெயினர்கிட்ட இந்த சூப்பர்வைசர் சொல்கிறார். இந்த மாதிரி ஓடாத கடிகாரம் இருக்குது, ஓடாத கடிகாரம் நமக்கு ஏன் அப்படின்ற மாதிரி தான் இவனுடைய வாழ்க்கையும். இவன் வர்றது வேலைக்கு சும்மா தான் இருக்கான், வேலையும் செய்கிறதில்ல. இப்போ ஓடாத கடிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு இந்த ட்ரெயினர் வந்து சூப்பர்வைசர் கேட்குறாரு. அப்போ மாற்றிடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினர் சொல்கிறாரு. அப்போ நான் சூப்பர்வைசர் எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெயினர் என்ன பண்ணுறாரு, ஓகே இவனுக்கு வேலையை ரிசைன் பண்ணிடலாம் அப்ரூவ் கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஓடாத கடிகாரம் இருந்து என்ன பயன் அப்படின்றனால தான் இந்த வேலைக்காரனை இந்த சூப்பர்வைசர் வந்து வேலையை விட்டு நிறுத்துறாரு. எந்த ஒரு வேலையுமே சரிங்க, நம்ம ஈடுபாடோடு செஞ்சால் தான் அந்த வேலை வந்து சக்ஸஸாக முடியும். இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நார்மல் ஏஜ் தான். அப்பயும் சூப்பர்வைசர் சொல்கிறார், இவனுக்கு ஒரு இருபத்தோரு வயசு தான் ஆகுது, இன்னும் அவன் வந்து அவனுக்கான வாழ்க்கையும் அவனுக்கான வேலையும் இன்னும் நிர்ணயம் பண்ணலை. அவன் வந்து மேலாக்கா இருக்கான், ஜாலியாக இருக்கான். அவன் அவன் வந்து போயிட்டா நம்மளுக்கும் நஷ்டம், நம்மளுக்கு நஷ்டம் என்னமோ கொஞ்சம் இருக்குது, நம்மளுக்கும் ஒரு ஆள் வந்து வேறு நல்ல ஆள் கிடைப்பான், அவனுக்கும் இந்த விஷயத்தில் ஒன்றும் நஷ்டம் இல்லை அவன் ஃபேமிலிக்கு, அதனால தான் நம்ம அவனை ரிசைன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இந்த சூப்பர்வைசர் சொல்கிறாரு. இதுதாங்க, நம்ம எப்போவுமே ஒரு வேலை ஈடுபாடோடு செஞ்சால் அது சக்ஸஸாக முடியுன்றதான் அந்த ஸ்டோரியோட அம்சம். மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறேன். அது நான் உங்கள் மக்கள்.